திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சருடைய ஒன் டு ஒன் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. திமுக நிர்வாகிகளோடு முதலமைச்சர் நடத்தும் இந்த ஆலோசனை என்பது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஆம்பூர், வாணியம்பாடி, கலசப்பாக்கம் தொகுதி திமுக நிர்வாகிகள் ஒவ்வொருவருடனும் தனித்தனியாக முதலமைச்சர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். தேர்தல் நெருங்கி வரும் சூழலில் ஒன் டு ஒன் ஆலோசனை என்பது திமுகவினுடைய முக்கிய அரசியல் நகர்வாக பார்க்கப்படுகிறது. களத்தில் நிகழக்கூடிய நிகழ்வுகள் சார்ந்த அறிதல் முதலமைச்சருக்கு ஏற்படுவதற்காகவும், அதே போல இங்கு திமுக என்ன நினைக்கிறது என்பதை கொண்டு சேர்ப்பதற்காகவும் இந்த ஆலோசனை நடத்தப்படுவதாக கூறப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், இந்த ஒன் டு ஒன் ஆலோசனை இதுவரைக்கும் எவ்வளவு மாவட்டங்கள் அல்லது எவ்வளவு பகுதிகளுக்கு நடத்தப்பட்டிருக்கிறது? தற்போது எந்தெந்த பகுதிகளுக்கு நடத்தப்படுகிறது?
தொடர்ந்து முதலமைச்சர் உடன்பிறப்பே வா என்ற தலைப்புல நிர்வாகிகளை சட்டமன்ற தொகுதி வாரியாக ஒன் டு ஒன் சந்திப்பை நடத்தி வருகிறார். இதுவரை நாற்பத்தி ஏழு நாட்கள்ல இன்றோடு நூத்தி எட்டு சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளோடு முதலமைச்சர் ஒன் டு ஒன் சந்திப்பை நடத்தியிருக்கிறார். இன்றைய தினம் ஆம்பூர், வாணியம்பாடி, கலசப்பாக்கம் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளோடு முதலமைச்சர் ஆலோசனை நடத்தி வருகிறார். இதுல இரண்டு தொகுதிகள் கடந்த முறை திமுக தோல்வியடைந்த தொகுதிகளாக இருக்கிறது. ஆம்பூர் தொகுதியில மட்டும் திமுக வெற்றி பெற்றிருந்தது. இந்த நிலையில் நிர்வாகிகளை சந்தித்து தொகுதியுடைய தற்போதைய நிலவரங்கள் குறித்தெல்லாம் கேட்டறிகிறார். அங்க இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகளை கேட்டறிந்து உடனடியாக நிர்வாக அவர்களோடு ஒரு சமரசத்தை ஏற்படுத்தக்கூடிய முயற்சியிலையும் முதலமைச்சர் ஈடுபட்டிருக்கார். தொடர்ந்து இது போன்று சட்டமன்ற தேர்தல் பணியை தீவிரப்படுத்தி இருக்கக்கூடிய திமுக நூத்தி எட்டு சட்டமன்ற தொகுதி நிர்வாகியோடு முதலமைச்சர் இந்த சந்திப்பை நடத்தியிருக்கார். பல மாவட்டங்கள்ல நிர்வாக ரீதியாக நடவடிக்கைகள் நடத்தப்பட்டிருக்கிறது. சில மாவட்ட செயலாளர்கள் கூட மாற்றப்பட்டிருக்கிறார்கள். சில ஒன்றிய செயலாளருடைய பதவிகள் பறிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சில திமுகவுடைய கட்டமைப்பை பலப்படுத்தும் விதமாக, திமுக தேர்தல் பணியை தீவிரப்படுத்தும் விதமாக இது போன்ற சந்திப்பை முதலமைச்சர் நடத்தி வருகிறார். இதுவரை நூத்தி எட்டு தொகுதி நிர்வாகிகளோடு முதலமைச்சர் இன்றுடன் சந்திப்பு நடத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.